தந்தை பெரியாருக்கு எதிராக புலிகள் இயக்க தலைவரை முன்னிறுத்தி விவாதிக்கிறத நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உடனடியாக நிறுத்தணும்னு ஈழத்தமிழ் போராளிகள் கூட்டமைப்பு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இது குறித்து அவங்க வெளியிட்டுள்ள அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்மையில தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கும் அரசியல் சதுரங்கத்துல எங்களோட தலைவரையும் எங்களோட போராட்டத்தையும் விவாத பொருளாக்குறத பார்த்து மனசு ரொம்பவே வேதனையா இருக்கு. இது தொடர்பா எங்களோட வன்மையான கண்டனங்களை பதிவு செய்யறோம். இதன் தொடர்ச்சியா தலைவரோட பெரா மகனான கார்த்திக் மனோகரனை பொது வெளியில மரியாதை குறைவா பேசினது எங்களோட இனத்தை அவமானப்படுத்தினது மாதிரி, இதையும் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். வேலுப்பிள்ளை மனோகரன் குடும்பம் மாவீரர் குடும்பங்கள்ல ஒண்ணு. தேசிய தலைவர் அவங்களோட உறவுகளை எல்லாம் முதன்மைப்படுத்துறவர் இல்லதான், இருந்தாலும் சார்ல்ஸ் அண்டனி துவாரகா அப்படிங்கிற ரெண்டு மாவீரர்களை இந்த தேச விடுதலைக்காக கொடுத்தவர். தமிழீழ நடைமுறை அரசியல் மாவீரர்கள் குடும்பத்தினரை எந்த மாதிரி எங்க தலைவர் மதிப்பாரு அப்படிங்கிறத நாங்க கண்ணால பார்த்திருக்கோம். அதனால மாவீரர் குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்களை அவமரியாதை செய்யறதை நாங்க ஒருபோதும் ஏத்துக்கவே மாட்டோம். பொது வெளியில பெரியாருக்கு எதிராக தலைவரை வச்சு விவாதத்துக்கு அழைக்கும் சீமான் உடனடியா இதை நிறுத்திக் கொள்ளுமாறு நாங்க கேட்டுக்கிறோம். தவறும் பட்சத்துல எங்களோட கடுமையான எதிர்வினை ஆற்றலை சீமான் எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு ஈழப் போராளிகள் கூட்டமைப்பு தெரிவிச்சிருக்காங்க. முன்னதா உலக தமிழ் பேரமைப்பின் தலைவர் பழ நெடுமாறனும் இதே மாதிரியான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தாரு. அதுல உலக தமிழர்களின் இரு பெரும் ஆளுமைகளான பெரியாரையும் புலிகள் இயக்க தலைவரையும் தங்களோட குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக எதிரெதிரா நிறுத்தி தங்களுக்கு ஆதாயத்தை தேடிக்கிறத நான் வன்மையா கண்டிக்கிறேன். பெரியார் அவர்கள் பெண்ணுரிமைக்காக தொடர்ந்து போராடினவர். அவரோட இந்த கொள்கையை நிறைவேற்றும் வகையில புலிகள் இயக்கத்துல பெண்களையும் சேர்த்து ஆயுத பயிற்சி கொடுத்து களத்துல போராட வச்ச பெருமை வாய்ந்தவர் தான் புலிகள் இயக்க தலைவன். வேற எந்த நாட்டின் விடுதலை இயக்கத்திலும் பெண் போராளிகள் சேர்க்கப்பட்டதே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி போருக்கு முன்பாக தமிழீழத்தின் பெரும் பகுதி புலிகளின் ஆட்சி கட்டுப்பாட்டின் கீழே தான் இருந்தது. அப்போ பெரியார் அவர்களின் முக்கிய கொள்கைகளில் ஒன்றான சாதி ஒழிப்பினை செயல்படுத்திய பெருமை புலிகள் இயக்க தலைவருக்கு உண்டு. இயக்கத்துல இருக்கிறவங்க திருமணம் செய்துக்கணும்னு விரும்பினா சாதி மறுப்பு திருமணம், அப்படி இல்லைன்னா விதவை திருமணம், இந்த ரெண்டுல ஒன்னதான் பின்பற்றணும்னு ஆணையிட்டவர் தலைவர். அவரோட திருமணத்துல ஆரம்பிச்சு அந்த இயக்கத்துல இருக்கிற பலரோட திருமணங்கள் இந்த மாதிரி புரட்சிகரமான திருமணங்களா தான் அமைஞ்சது. அதை பார்த்த மக்களும் அவங்கள பின்பற்றி சாதி மறுப்பு திருமணங்களை செய்துக்கிட்டாங்க. சாதி ஏற்ற தாழ்வுகளை கடைபிடிக்கிறவங்க மேல புலிகள் இயக்க தலைவர் கடுமையான நடவடிக்கை எடுத்தாரு. மொத்தமா அந்த இயக்கத்துல இருக்கிற எல்லாருமே ஜாதிக்கு எதிராக தான் இருந்தாங்க. பல புரட்சிகரமான சீர்திருத்த நடவடிக்கைகளை அவங்க மேற்கொண்டாங்க. பெரியார் அவர்கள் உயிரோட இருந்திருந்தா தன்னோட கோட்பாடுகளை செயல்படுத்தி வரும் பேரன் புலிகள் இயக்க தலைவரை சந்திச்சு அவரை பாராட்ட தமிழ் ஈழத்துக்கு போயிருப்பாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பெரியாரை பத்தியோ அல்லது புலிகள் இயக்க தலைவரை பத்தியோ எந்த விதமான புரிந்துணர்வுமே இல்லாம அவங்களை கொச்சைப்படுத்துற வகையில பேசுறவங்க தங்களின் தகாத போக்கினை இத்தோட நிறுத்திக்கணும். சாதி சமய வேறுபாடுகளால் பிளவுபட்டு கிடக்கும் தமிழர்களை ஒன்று சேர்க்கவும் பகுத்தறிவு சமதர்ம பாதையில தொடர்ந்து நடக்கவும் அரும்பாடுபட்ட இந்த ரெண்டு தலைவர்களை கொச்சைப்படுத்தும் வகையில நடந்துக்கிற யாரா இருந்தாலும் சரி, அவங்கள தமிழ் கூறும் நல்லுலகம் ஒருபோதும் மன்னிக்காதுன்னு எச்சரிக்க விரும்புறேன்னு பழ நெடுமாறன் தெரிவிச்சிருந்தாரு. பெரியார் பத்தி அவதூறு கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு வர சீமானுக்கு எவ்வளவுதான் எச்சரிக்கை யார் மூலமா கொடுத்தாலும் சரி அவர் அடங்குற மாதிரி தெரியல. இன்னும் இன்னும் பிரச்சார கூட்டங்கள்லையும் சரி பொது மேடைகள்லையும் சரி தாம் பேசின பேச்சுக்கு மன்னிப்பும் அவர் கேட்கல, பேசுறதையும் நிறுத்தல. தொடர்ந்து பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக இன்னும் இன்னும் அதிகமாக பெரியாரை பற்றி அவதூறாக பேசிக்கிட்டு தான் இருக்காரு. நிச்சயமா இதுக்கான எதிர்வினையை seeman வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அனுபவிப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.